சுயம்புவா தோன்றிய ஒரு அற்புத நடராஜர் சிலை. இது கோனேரி மங்கலம் அப்படின்ற கிராமத்தில், அதாவது கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் போகிற வழியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்தில் அமைந்திருக்கு. இந்த நடராஜர் சிலையோட சிறப்பு என்னென்னா, இதை யாருமே வடிவமைக்கலை, இது தானாக உருவானது. அது மட்டும் இல்லாமல் இந்த நடராஜர் சிலையில் நீங்கள் மிக நுட்பமான சில விஷயங்களை பார்க்கலாம். அதாவது சுவாமியோட கைரேகை, உடம்புல அவருக்கு இருக்கிற மச்சங்கள், அவர் கால் கையில் இருக்கிற நரம்பு, இது அத்தனையும் நீங்கள் பார்க்க முடியும். அதுவும் பச்சை நேரத்தில் பார்க்க முடியும் நரம்புகளை. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிசயம். இந்த உலகத்திலேயே இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் இந்த சிலை அமைஞ்சிருக்கு. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிலையோட அற்புதங்களை பற்றி இந்த கோயிலோட குருக்களும் பேச போகிறார். அதையும் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த சிலை எப்படி வந்தது அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். ஏன்னா சோழ தேசத்தில் கண்டராதித்தன் என்ற மன்னன், அவர் கூட வந்து செம்பியன் மகாதேவி இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பல கோயில்களை கட்டுறாங்க. அப்போ கண்டராதித்தன் வந்து இந்த கோயிலில் ஒரு அழகான பஞ்சலோக சிலையை வடிவமைக்குமாறு ஒரு சபதிக்கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு 90 நாட்கள் மட்டுமே அவகாசம் கொடுக்குறாரு. அதுக்குள்ளே நீ பண்ணணும், ஆனால் அந்த மூர்த்தி வந்து ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சிற்பியும் அது முயற்சி பண்ணுறாரு. ஆனால் அவருக்கு என்னமோ அது வரவே இல்லை. 90வது நாள் முடிய போது மன்னர் வந்து அந்த நாளுக்குள்ளே அவர் செய்யலைன்னா அவருக்கு மரண தண்டனை கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பயத்தில் சிற்பி தனது வீட்டில் உட்காந்துருக்காரு சோகமாக. அப்போது ஒரு வயதான தம்பதி வராங்க, ஒரு கிழவனும் கிழவியும் வராங்க. வந்து தம்பி ஏதாவது சாப்பிட இருக்கான்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, சாப்பிட்றதுக்கு இங்கே ஒன்றுமே இல்லை, இந்த பஞ்சலோகத்தை காய்ச்சி வச்ச குழம்பு தான் இருக்குது அப்படின்றாரு சோகத்தில். அதுக்கப்புறம் ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குன்னு கேட்கும்போது விஷயத்த சொல்கிறாரு. உடனடியாக அந்த குழம்பை வந்து அப்படியே வாயில் குடிச்சிடுறாரு அங்கே வந்திருக்கிற அந்த ஒரு வயோதிகர். குடித்த அடுத்த நிமிஷமே அந்த இருவரும் குடிக்கிறாங்க. குடித்த அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு நடராஜர் சிலையும் ஒரு அம்பாள் சிலையும் வந்து அங்கே இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு சிலை. இதை கொண்டு போய் மன்னர்கிட்ட காட்டுறாரு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மிகப்பெரிய மண்டபத்தை கட்டி அது மேலே ருத்ராட்ச பந்தலை போட்டு அது கீழே அந்த சுவாமியை வைக்கிறாங்க. இன்னி வரைக்கும் இது மிக அற்புதம். ஏன்னா இதோட நுட்பம் ரொம்ப உன்னதம். நாம் இப்போ இந்த அற்புத நடராஜரை தரிசிக்கலாம்.
ஓம் மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே அமிர்தேஷாய சர்வாய மகாதேவாய நமோ நமः. சாம்ப பரமேஸ்வராभ्यां நமோ நமः. ஏகமகாத்யதீபம் தரிசயாமி. சிவகாமி அம்பிகா தேவி மூர்த்தயே நமோ நமः. பிரத்யக்ஷ தீபம் தரிசயாமி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேது பகவான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஜட விருட்ச குளத்துல காட்சியளிக்கிறார். கால் தூக்கிய நடராஜர், ராணியால் அந்த வெட்டுப்பட்ட தழும்பு பார்க்கலாம். சுவாமியா இல்லையா ராணி பார்க்கும்போது ராணியால் வெட்டுப்பட்ட தழும்பு பார்க்கலாம். சுவாமிக்கு மச்சமரு பார்க்கலாம்.
ரேகை, விரல், நகம், சதையெல்லாம் சுவாமிக்கு தனியாகவே தெரியும். நம்ம சரீரம் எப்படியோ அதே மாதிரியே சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. நாடி நரம்பு அபிஷேக காலத்தில் பார்க்கலாம். கீழே இருந்து பார்த்தீங்கன்னாக்கா 9 அடி நடராஜர், மேலே பார்த்தீங்கன்னா ருத்ராட்ச பந்தல் சபை. சாம்பவரமேஸ்வராபியா.